இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறதுக்கு ஒரு ஸ்பெஷல் பர்சனை நான் மேடை கூப்பிட போகிறேன். என்னுடைய பணி இத்தோட முடிந்தது, நான் வேணா அப்பப்போ வரேன். இவர் வந்து சின்ன திரையில் ஒரு உதவி இயக்குனராக இருந்து அதுக்கப்புறம் கலக்கப்போவது யாருன்னு ஒரு பெரிய நிகழ்ச்சியில் தன்னை அடையாளப்படுத்திக்கிட்டு அதில் எல்லாருமே இருக்காங்க, ஆனால் தனக்கான தனித்துவம் என்ன, ஒரு பிராங்க் கால் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு ஜட்ஜஸாக இருக்கிற எங்களெல்லாம் மானாவாரியாக கலாய்ச்சு இதுக்கு மேலே ஒரு மனுஷன் கலாய்க்கவே முடியாதுங்கிற அளவுக்கு அது உச்சத்தை தொட்டு அங்கிருந்து கிடைச்ச தொடர்புல திரைப்படத்துக்கு போய் திரைப்படத்தில் நடிகராக நடித்தது மட்டும் இல்லாமல் இப்பொழுது இயக்குனராகவும் பதவி உயர்வு பெற்றிருக்கிற ஒரு வெர்சடைல் பர்சனாலிட்டி, உங்க எல்லாருக்குமே பிடிச்ச, நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச comedy கிங், இயக்குனர், நடிகர், எழுத்தாளர் தீனா அவர்களை ஒரு பலத்த கைத்தட்டலோட மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறேன். வாங்க தீனா.
நன்றிண்ணே. காஞ்சிபுரம் மக்களே எப்படி இருக்கீங்க? சந்தோஷம். ஒரு மூணு வருஷத்துக்கு அப்புறம் நான் ஒரு நிகழ்ச்சிக்கு வர்றேன். ஒரு மூணு வருஷமாக, கடந்த மூணு வருஷமாக நான் எந்த நிகழ்ச்சியிலுமே நான் வரல. ஃபுல்லாக திரைப்படம் அந்த மாதிரி மட்டுமே இருந்ததுனால இந்த மூணு வருஷத்துக்கு அப்புறம் இந்த நிகழ்ச்சிக்கு வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் வரும்போது மகேஷ் அண்ணன் சொன்னார், காஞ்சிபுரம் மக்கள் வந்து உண்மையான ரொம்ப நேர்த்தியான ஒரு ரசிகர்கள் அப்படின்ட்டு. அதை நீங்கள் செலிப்ரேட் பண்ணும்போதுன்னு கூட எனக்கு தெரியல. ஆனால் புத்தக திருவிழாக்கு இவ்வளோ க்ரௌடு வந்திருக்குல்ல, இதுலேயே தெரியுது நீங்கள் எப்பேற்பட்ட ரசிகர்கள்னு. ஸோ அதுக்கு ரொம்ப நன்றி. இந்த மாதிரி புத்தக திருவிழாவில் என் வீட்டில் அவ்வளோ புக்ஸ் இருக்குது. என் பொண்டாட்டி ஒரு ஆளை படிக்க வைக்கிறதுக்கு நான் பட வைக்கிற கஷ்டம் வந்து எனக்கு தான் தெரியும். ஆனால் இவ்வளோ பேர் புத்தக ரசிகர்களாக இருக்கும்போது சந்தோஷமாக இருக்குது. அப்பா, உங்கள் வீட்டுக்காரர் அந்த மாதிரி புக் வாங்கி கொடுத்துருக்காரா? ஆ, அவருக்கு வாங்கி கொடுங்க. ரொம்ப சந்தோஷம் இந்த இந்த நிகழ்ச்சியில் வந்ததுக்கு. என் கூட வந்து இன்னும் நிறைய பேர் வந்திருக்காங்க. நம்ம comedy பெர்ஃபார்மன்ஸில் இதுக்கு முன்னாடி அண்ணன் பேசியிருந்ததுனால திருக்குறளை பற்றி நிறைய நம்ம தெரிஞ்சிருப்போம். இப்போ பல குறளை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ராஜவேலு, சதீஷ் வாங்கப்பா. நீங்கள் ஆர்டிஸ்ட்லாம் கூட்டு வாங்க, நான் ஆடியன்ஸு அவங்க பேச வேண்டிய விஷயங்கள்லாம் நான் பேசுகிறேன், ஓகேவா? ஆ, நீ வாங்க.
ஆ ஆ
தீனா, இப்போ தளபதி வராரு, அந்த சைடு தலை வராரு.
ஓகே, ஹலோ, அதே மாதிரி ஷார்ப் எனக்கும் வைங்க.
ஓகே ஓகே.
மானிட்டர். ம்
என் நெஞ்சில் குடியிருக்கும் என் அன்பார்ந்த ரசிகர்களுக்கும் பெரியோர்களுக்கும் ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற என்னுடைய குட்டி குட்டி நண்பர்களுக்கும், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க நண்பா?
ரொம்ப சந்தோஷமா இருக்குது. உங்க எல்லாரையும் நேர்ல பார்க்க வந்திருக்கோம்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
அவங்களுக்கும் விஜய் சாரை நேராக பார்க்க முடியலையே அப்படின்றதுல கொஞ்சம் வருத்தமாக இருக்குது.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் நண்பா. நம்ம மக்கள் எந்த அளவுக்கு நம்ம மேல அன்பு வச்சிருக்காங்கன்னா நாம நேரடியா வரணும்ல. நம்ம குரலை யாராவது பேசினாலே அரங்கம் அதிரும். நம்ம ஆளுங்க பேச்சு மட்டும்தான் டி சைலண்டா இருக்கும், ஆனா அடி சும்மா சரவடியா இருக்கும். ஸோ எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஆ சொல்லுப்பா.
சார் சார் சாரி சார், நீங்கள் நீங்கள் வந்திருக்கீங்க, உங்களுக்கான ஆடியன்ஸ் ஒருத்தர் அங்கே பார்த்துக்கிட்டு இருக்கார் சார். சார் ஆ
இல்லை, நம்ம தளபதி அவரை கூப்பிட்டோன்னே டக்குன்னு தலை வாய்ஸ் பேசணும்.
ஓகே.
எதனால அந்த டிலேன்னு தெரியல.
அவர் து இப்போ தலை வந்து துபாயில் இருக்கார் இல்லையா, துபாயிலேருந்து வரத்துக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறார் சார்.
ஓகே
கொஞ்சம் சீக்கிரம் வாங்க சார்.
ஹலோ
அண்ணே அப்போவே ஆடியோ செக் பண்ணார்ல, மைக்கை கரெக்டாக வைங்க. ஆ ஓகே,
காஞ்சிபுரம் மக்களை மீட் பண்ணலாமா? Mic testing one two three.
நல்லா இருக்கு.
Mic நல்லா வேலை செய்துடா தம்பி. அப்புறம் என்ன தெரிக்க விடலாமா? தம்பி மயில் வாகனம் பெண்கிட்ட கொஞ்சம் இழுத்து மூடுறா தம்பி. வந்திருக்கிற எல்லாருமே வயிறார சாப்பிட்டு தான்டா தம்பி போனோம். என்ன நான் சொல்றது, என்னைக்குமே வாழ்க்கையில பிடிச்சவங்களும் இருப்பாங்க, நம்மளை பிடிக்காதவங்களும் இருப்பாங்க. நம்மளை பிடிக்காதவங்களுக்கு, அதுவும் என்ன பிடிக்காதவங்களுக்கு நான் ஒன்னேன்னு மட்டும் சொல்றேன், என் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஏன் ஒவ்வொரு நொடியும் நானா செதுக்குனதுடா தெரியும்ல. இது பிடிக்காதவங்களுக்கு, வாழ்க்கையில என்ன பிடிச்சவங்களுக்கு நான் ஒன்னேன்னு மட்டும் சொல்றேன், என்னைக்குமே வாழ்க்கையில சொல்லிட்டா
சொல்லுங்க.
நீயா ஒத்துக்கிற வரைக்கும் உன்னை சுத்தி எல்லாரும் தோத்துட்ட தோத்துட்டன்னு வந்து நின்னாலும் நீயா ஒத்துக்கிற வரைக்கும் நெவர் எவர் கிவ் அப்.
ரொம்ப நன்றி நண்பா.
இது
அதாவது இந்த மாதிரியான ஒரு நல்ல நிகழ்ச்சிக்கு நீங்கள் எல்லாரும் ஆதரவு கொடுத்து இங்கே இவ்வளோ பெருசாக சூப்பராக எல்லாரும் இங்கே கூடி இருக்கிறீங்க.
ஏ இது
அவங்க எல்லாரையும் நேரில் சந்திச்சதுல எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். நீங்கள் எப்பவுமே இதே மாதிரி ஜாலியாக சந்தோஷமாக இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும். வரட்டுங்களா? ஹே,
வாங்க sir.
ஏ நானும்
thank you.
ஆக்சுவலி நீங்கள் ரெண்டு பேரும் மக்கள்கிட்ட பேசுனீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு வார்த்தை பேசிக்கிட்டீங்கன்னா அதை நாங்கள் பார்த்தோம்னா நல்லா இருக்கும் இல்லையா?
கடைசியா நானும் ஒன்று ஏய் சொல்லுடா.
அண்ணா எப்படி இருக்கீங்க? இப்போ ரீசெண்டாக உங்களுடைய ஷோ ஒன்று பார்த்தேன், அந்த கார் ரேஸ் ஒன்று.
எப் நல்லா இருக்கு.
ரொம்ப நாள் கழித்து உங்களை நான் எங்கள் மீடியாவில் பேசி பார்த்தேன், ரொம்ப சூப்பராக இருந்ததுங்கண்ணா.
Yes, thank you. எஸ், ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த மாதிரி கேட்கும்போது. எல்லாருமே பொதுவாக என்ன சொல்கிறாங்கன்னா, விஜய் வாழ்க அஜித் வாழ்கன்னு சொல்கிறாங்க. நீங்கள் எப்போ வாழ போகிறீங்க? So so there is a short time is very short. அதனால் so I will be very happy. நீங்கள் எல்லாருமே லைஃப்பில் செட்டில் ஆனீங்கன்னா எனக்கு ரொம்ப ஹாப்பி. அதனால் உங்கள் வாழ்க்கை நீங்கள் பாருங்கள். எல்லாருமே பொதுவாக கேட்பாங்க, எங்களுக்கு மட்டும் ஏன் இவ்வளோ ரசிகர்கள்னு. ஏன் தெரியுமா? எனக்கும் சரி என் ரசிகர்களுக்கும் சரி என்றைக்குமே ஒரே ஒரு பாலிசி தான். நாங்கள் என்றைக்குமே மற்றவங்களை பற்றி பேசவே மாட்டோம். எங்களை பற்றி தான் மற்றவங்க பேசுவாங்க. அது
சார் இப்போ தான் சொல்லி முடிச்சிங்க, அவர் வாழ்க்கை இவர் வாழ்க்கைன்னு சொல்லுங்க. கீழே ஒருத்தர் madurai muthu வாழ்க்கைன்னு சொல்கிறார் சார். யார் தெரியுமா?
என்ன என்ன சொல்றாரு?
madurai muthu தான். அவரே சொல்லிக்கிறார் சார்.
madurai muthu மட்டும் இல்லை, எனக்கும் சரி மதுரை முத்தண்ணனுக்கும் சரி என்னைக்குமே எங்க பின்னாடி ஒரு பெரிய கூட்டம் இருக்குடா தம்பி.
சார் நீங்கள் தான் பெரிய கூட்டத்துக்கு முன்னாடி வந்து உட்காந்துக்கிட்டு எனக்கு பின்னாடி பெரிய கூட்டம் இருக்குது பெரிய கூட்டம் இருக்குன்னு சொல்கிறீங்க.
அண்ணனுக்கும் எனக்கு உள்ள கூட்டம்.
ஓகே, அடுத்து இன்னும் நிறைய செலிப்ரிட்டிஸ்லாம் கூப்பிடுங்க சார்.
சரி அப்படின்னு சொல்லிட்டு ஆ
ஓகே, ஆக்சுவலாக தீனா, நீ வந்து இந்த ராஜவேலை தானே கலாய்க்கிற?
ம்
ஆ
ஆ ஆமாம், சீரியஸ் சார்.
ஆ ஓகே. ஆ
ஓகே, அடுத்ததா இந்த
நீ இந்த மாதிரி கேட்டேன்னா என்ன ஏதோ மாட்டி விடுற மாதிரி இருக்கே. ஆ
இல்லைடா கேட்டேன், ஏன் அப்படின்னா இவனை தான் நம்ம கலாய்க்கணும். ஓகே ஓகே
ஆமாம்,
என்னதை கலாய்க்கிற?
ஆ
ஓகே, இப்போ நான் பேசுகிற வாய்ஸ் எல்லாம் நீங்கள் யாரும் கலாய்க்க முடியாது. அந்த மாதிரி வந்து இப்போ அடுத்து ரெண்டு பேர் கூப்பிட போகிறோம்.
ஓகே
ஓகே, ஆ சரி, தல தளபதியை கூப்பிட்டதால இப்போ இதே நம்ம சினிமாவில் வந்து இன்னும் ரெண்டு பெரிய இன்னும் சீனியர் ரெண்டு ஐகான் இருக்காங்க.
ஏன்னா அவரே கலாய்க்கிற மாதிரி தான் பேசுவா அப்படி, அதனால நீங்கள் பிரச்சனை கிடையாது.
அவங்க ரெண்டு பேரை பேரா கூப்பிடலாமா?
ஓகே, இன்னும் சீனியர் ரெண்டு பேர் இருக்காங்க, மதுரை முத்தண்ணன், annabarathi, அவங்களையா?
அடுத்தா அந்த சீனியர் இல்லை, சினிமாவில் சீனியர்.
ஆ சினிமா சீரியல்.
சரி okay, டக்குன்னு கூட்டு வாங்க.
Okay, சூப்பர் ஸ்டார் ஃபேன்ஸ் இருக்கீங்களா? ஜெயிலர் ஜெயிலர் ஃபேன்ஸ் ஓகே, எல்லாருமே இருக்கீங்க. ஓகே, சூப்பர் ஸ்டாரையும் உலகநாயகன் சாரையும் நம்ம வந்து ஒரு காம்பினேஷனாக கூப்பிட போகிறோம்.
கூட்டு வரலாமா?
ஓகே ஓகே ஆ
ஆ கூப்பிட்டோம் கூப்பிட்டோம் சார். இவங்களை ஈவெண்ட் ஆர்கனைசராக போட்டுருக்கலாம் சார். எல்லா செலிபிரிட்டியும் கூப்பிட்டு வராங்க சார்.
இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கும் பெரியோர்களே, தாய்மார்களே, பத்திரிகை நண்பர்களே, அன்பர்களே, என்ன ஓலை வைத்த தெய்வங்களான தமிழ் ரசிக பெருமக்களே, இது மாதிரி சொன்னாங்க. காஞ்சிபுரத்தில் வந்து ஒரு புக் ஃபெஸ்டிவல் நம்ம கவர்மெண்ட் வந்து நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நல்ல விஷயங்களுக்கு எப்பவுமே இந்த ரஜினிகாந்த், அதுவும் மக்களுக்கு நல்ல விஷயத்துக்கு வந்து ரஜினிகாந்த் வந்து எப்பவும் முன்னாடி இருப்பான் அப்படின்னு சொல்லி மக்களுக்கே தெரியும். ஸோ உங்கள் எல்லாரையும் நேரில் சந்திச்சல எனக்கு அவ்வளோ சந்தோஷம்.
ஹலோ.
கண்ணா, நீங்கள் எல்லாம் படித்தவங்க, நிறைய பேர் வந்து புத்தகங்கள் படிக்கிறவங்கெல்லாம் இங்கே வந்திருப்பீங்க. நான் படிக்காதவன், ஆனால் அவன் என்ன சொல்ல தெரியல. ஆனால் இந்த புத்தகங்கள் தான் என் வாழ்க்கையை வந்து நிறைய சேஞ்ச் பண்ணியிருக்கு. அதனால இந்த புத்தகம் படிக்கிறது வந்து நீங்கள் வளர்த்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் உங்கள் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் வாங்க முடியாத மூணே மூணு, ஒன்று அப்பா, இன்னொன்று அம்மா, இன்னொன்று நேரம். இந்த மூணு விஷயத்தையும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சரியாக பார்த்துருக்கீங்க சொன்னால் நீங்கள் எல்லாரும் எங்கேயோ இருப்பீங்கன்னு சொல்லி அந்த ஆண்டவனை வேண்டிட்டு விடைபெற நன்றி, வணக்கம், மகிழ்ச்சி. கண்ணா வரட்டா?
ஏய், இங்க நான் தான் கிங்கு, நான் வச்சதான் ரூல்ஸ். அந்த ரூல்ஸை நான் அப்பப்போ ஏன் இஷ்டத்துக்கு மாத்திட்டே இருப்பேன். அதை கப்சிப்புன்னு கேட்டு ஃபாலோ பண்ணணும். அதை விட்டுட்டு ஏதாவது அடவு பண்ணணும்னு நினைச்சேன், உன்னை கண்டு துருபா வெட்டி கழிச்சு போட்டுடுவேன். உக்கோ டைகர் கா உக்கோ. Thank you, நன்றி, வணக்கம்.
ஓகே, சூப்பர் சூப்பர் ஸ்டார் வந்துட்டாரல்ல. ஸோ அடுத்தது அவருடைய நண்பர் கூப்பிட்ட சொன்னல, உலகநாயகன் ஃபேன்ஸ் இருக்கீங்களா? இருக்கீங்களா? ஓகே சார், உலகநாயகன் கமல் சார் அவர் வந்து இங்கே பேசியிருந்தாருன்னா எப்படி பேசியிருப்பார் நம்ம கமல் சார்? பொதுவாகவே எந்த ஒரு மேடைக்கும் நான் வருவது கிடையாது. இன்று இந்த ஒரு நிகழ்விற்கு நான் வந்ததற்கு முக்கியமான காரணம் என்னுடைய ஆரோக்கிய நண்பர் ரஜினி அவர்களும் இந்த ஒரு விழாவிற்கு வருகை தந்ததாக சொன்னார்கள்.
சார் கூட்டின்னு வந்த erode mahesh இல்லை சார்.
ஐயா, erode mahesh தம்பி அவர்களும் எனக்கு பெரிய நண்பர் தான். என்னன்னா, பொதுவாக நான் ஏன் இப்பெல்லாம் மேடைகளுக்கு போகிறது இல்லைன்னா, எல்லாருமே முன்னெல்லாம் என்னை வந்து உலகநாயகன் கமலஹாசன் சொல்லுவாங்க பெருமையாக. ஆனால் இப்போ எல்லாருமே விஜய் டிவி புகழ் கமலஹாசன் சொல்லும்போது ரொம்ப அசிங்கமாக இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறீங்கன்னு தெரில. அப்புறம் தான் புரிஞ்சது, எல்லாம் பிக் பாஸ் பார்க்குறீங்க. எத்தனை பேர் இங்கே பிக் பாஸ் பார்க்குறீங்க? கை தூக்க பார்க்கலாம். சத்தியமாக சொல்கிறேன், நீங்களாம் உருப்படவே மாட்டீங்க. இல்லை
ராஜவேலு, இப்போ திடீர்னு உன்னை பிக் பாஸ் கூப்பிடுறாங்க, போவியா போக மாட்டியா?
ஏன் போக மாட்டேன்? அது அவர் போவார், அது அவருடைய
பாத்தீங்களா, இவன் மட்டும் போவானா?
இல்லை. நான் அதை பார்க்க வேணான்னு சொல்ல, நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு சொல்ல, எப்போவும் பார்க்கணும்னு சொல்ல, டைம் கிடைக்கும் போது பாருங்கன்னு சொல்ல, எப்பப்போ பிடிச்சிருக்கோ பார்க்குங்கன்னு நான் சொல்கிறேன். ஏதாவது புரியுதா? புரியல. திரும்பியும் சொல்கிறேன், நீங்கள் எப்பவுமே பார்க்காதீங்க, எப்பப்பெல்லாம் தோணுதோ மட்டும் பாருங்கள் அப்படியும் நான் சொல்ல, எப்பப்பெல்லாம் உங்களுக்கு தோணும் போதோ அப்பப்பெல்லாம் கொஞ்சமாவது பாருங்கன்னு நான் சொல்கிறேன்.
நீங்களும் அவர் பேசுகிறத ஃபுல்லாக கேட்காதீங்க, எப்பயாவது கேட்கணும்னு தோணுச்சுன்னா கேளுங்க. ஆ
இல்லை, அதுதான் சொல்கிறேன். நான் இல்லை சார், புரியுற மாதிரி சொல்லணும்னா நான் கடவுள் இல்லைன்னு சொல்லவே இல்லை, இருந்தால் நல்லா இருக்கும்னு தான் சொல்கிறேன். இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது புரிந்தும் புரியாமல் பேசுவது தான் உங்கள் நான் என்று விடைபெறுகிறேன்.
அது
நன்றி, வணக்கம்.
அதே மாதிரி அவர் சொன்ன மாதிரி இதை நான் கமல் வாய்ஸ்ன்னு சொல்லலை, கமல் வாய்ஸாக இருந்தால் நல்லா இருக்கும்னு தான் நானும் சொல்கிறேன்.
ஏ இருக்கலாம், அது பிரச்சனை இல்லை.
சரி, ஓகே.
நன்றி, நன்றி, வணக்கம்.
அடுத்தது அடுத்தது இன்னும் மக்களுக்கு வந்து ஒரு லேட்டஸ்ட்டாக இப்போ இருக்கிற ஒரு ரெண்டு பயங்கரமான ஸ்டார்.
ஆ ஆ
நான் வந்து மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அண்ணனை கூப்பிட்டு வரேன். நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கெலாம் ரொம்ப ரொம்ப பிடிச்ச சிவகார்த்திகேயன் அண்ணனை கூப்பிட்டு வாங்க. ஓகே ஓகே,
ஓகே, ஸோ சரி, ஃபஸ்ட்டு நீங்கள் கூப்பிட்டு வந்துடுறீங்க, யார் கூப்பிட்டு ஆ
ரெடியா? ஓகே.
என்ன ஜி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கார்த்திகை தீபம் குமுதா அகல விளையாட்டு சும்மா கும்முனுக்குது. ஐயோ, விஜய் சேதுபதி வாய்ஸ் பேசினா அந்த அக்காவுக்கு அவ்வளோ சந்தோஷம். அக்கா மொத்த பேர் இங்கே தான் இருக்கீங்களா? சூப்பர்க்கா சூப்பர்க்கா. ஆக்சுவலாக ஒன்றும் பிரச்சனை இல்லை. கார்த்திகை தீபம் குமுதா அகல விளையாட்டு சும்மா கும்முனுக்குது.
ம்
என் அம்மாவோட போயிட்டு அம்மா குமுதா வீட்டில் எல்லாம் கும்முனுக்குதுமா, நம்ம வீட்டில் அம்மா கம்முனுக்குறாங்க, அம்மா கும்முனுக்குது. ஆக்சுவலாக ஃப்ரெண்டு லவ் மேட்ரு ஏதோ ஃபீல் ஆகிட்டாப்ல, ஒரு ஜூஸ் குடிச்சா சரியாயிடுவாப்ல.
ம் யார்? நான்.
தெரியும், நீங்கள் வேறு டைலாக் எதிர்பார்த்தீங்க.
ஓகே
சாரி, குழந்தைங்களாம் ஏதாவது சொல்ல முடியாது. ஓகே ஜி, வரட்டுமா?
ஜி புக்கு படிங்க ஜி, ரொம்ப நல்லது.
Super
ஏன்னா வந்துட்டு அது பேசாமல் போனால் தப்பாயிரும், ஓகேவா? அதனால் அடிக்கடி சொல்லிட்டே இருப்பேன், நீங்கள் அதை கவனிச்சிக்கணும். ஓகே, நன்றி, வணக்கம், thank you.
super ji, okay சிறப்பு. ஸோ இப்போ விஜய் சேதுபதி வந்துட்டார். அடுத்ததான் வந்து சிவகார்த்திகேயன் அண்ணன் கூப்பிடலாமா?
ஆ
ஓகே, சிவகார்த்திகேயன் அண்ணன் வாய்ஸ் பேசணும்னா வந்து அவர் வருஷம் மூணு பரிமாணம் இருக்குது, மூணு மாடுலேஷன் இருக்குது. டக் டக்கு நான் பேசி காமிக்கிறேன், ஓகேவா? ஏன்னா ஃபர்ஸ்ட் விஜய் டிவியில் இருந்தப்ப அவர் எப்படி பேசினாரு, சினிமாவுக்கு போனதுக்கப்புறம் அவர் எப்படி பேசினாரு, பொதுவாக மேடை நிகழ்ச்சிகள் எப்படி பேசுவார்?
சார் நீங்கள் பேசுறதுக்கு முன்னாடி ஒன்று சிங்கள சார், டக் டக்குன்னு பேசி காட்டுறேனே, அந்த டக் டக்குன்னு மட்டும் இப்போ காட்டுறேன்.
ஆ அந்த டக்
சிவகார்த்திகேயன் அண்ணனே ஒரு வாட்டி நேரில் இங்கே வந்திருக்காரு காஞ்சிபுரத்துக்கு, கொஞ்ச நேரம் தான் பேசினாராம்.
ஆ அப்படியா?
அந்த மாதிரி அவங்க எதிர்பார்க்க.
ஆ பேசி காமிக்கிறேன். சிவகார்த்திகேயன் அண்ணன் இப்போ விஜய் டிவியில் இருக்கும்போது அவர் எப்படி பேசினார் ஆங்கரா, இப்போ பேசி காமிக்கிறேன், ஓகேவா?
ஆ ஓகே
எப்படி பேசினார்னா,
விஜய் டிவியில் இருக்கும்போது பேசுனதை அவங்க விஜய் டிவியில் ஹாட் ஸ்டாரில் போட்டு பார்த்துப்பாங்க. நீ பேசு.
ஏய் அதை தான் இப்போ நான் பேசி காமிக்கிறேன் பாருங்க.
ஆ ஓகே பேசு.
ஓகே, விஜய் டிவியில் எப்படி பேசியிருப்பாருன்னா, உங்களையும் சரி என்னையும் சரி அடுத்ததாக வந்து சிரிக்க வைக்க போற நபர் யார் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது எஸ்விஎஸ் முக்குணம் சன்ஃபிளவர் ஆயில் வழங்கும் அது இது எது அப்படின்னு பேசியிருப்பார், ஓகேவா?
ஓகே.
ஸோ இதே வந்து படத்தில் பேசும்போது வருத்தப்படாத வாலிபர் சங்கம் படத்தில் ஒரு சூப்பராக டைலாக் பேசியிருப்பார், ஓகே? அது எப்படி பேசியிருப்பார் மேடையில் எப்படி பேசியிருப்பார்னா, ஆ இப்போ பேசுகிறா.
இல்லை சார், நீங்கள் அமரன் படத்துலேருந்து பேசுங்க சார். சரி.
காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பி எனது மண்ணை பொன்னாக்கும் காஞ்சிபுரம் விவசாய குடி பெருமக்களே, வீட்டில் படிக்கிறேன்னு பொய் சொல்லிட்டு வந்திருக்கும் சிறுசுங்களே, எப்ப வேணா போயிடும் போல இருக்கும் பெருசுங்களே, இளைஞர்களை கவர் செய்வதற்காகவே கலர் கலர் பவுடரை பூசிக்கொண்டு வந்திருக்கும் இளைஞிகளே மற்றும் மீசைக்காரர்களே, இந்த ஆடல் பாடல் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தது உங்கள் வருத்தப்படாத வாலிபர் சங்கம் சிலுக்கு வார்பட்டி என்பதை ஆணவத்தோடும் பெருமையத்தோடும் தெரிவித்துக் கொண்டு, என்ன மாப்பிள்ளை ஒருத்தர் கை தட்ட மாட்டாங்க, ஆ இப்ப தட்டிட்டாங்க பாரு.
இந்த லைட்டு தான்டா ஏதோ
நீங்க நிகழ்ச்சி நடத்துங்க நடத்தாம போங்க, நீங்க pattimandram வைங்க வைக்காம போங்க, எங்களுக்கு ஜெயிலர் படத்துல இருந்து தமன்னா ஆடின காவாலியா டான்ஸ போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பேசியிருப்பார், ஓகேவா?
ஏய் பாருப்பா, அந்த பாப்பா உண்மையாகவே சிவகார்த்திகேயன் வாய்ஸ் நம்பி பார்த்துட்டு இருப்பார் அந்த பாப்பா.
அப்படியா? சூப்பர்லா? ஓகே பாப்பாக்கு
யார் பாப்பா? பாப்பா அண்ணன் யார் வாய்ஸ் பேசினாரு
ஓகே லாஸ்ட்டாக ஒரு மாடுலேஷன் பேசி காமிக்கிறேன் உங்களுக்கு லாஸ்ட்டாக.
சார்? ஓகே.
ஆ ஓகே, இப்போ வந்து ஓகே அமரன் ஒரு சூப்பரான படம் வந்துச்சு
ஆக்சுவலாக யாரும் கண்டுபிடிக்கலனா தான் இப்படி சொல்லணும், லாஸ்ட்டாக ஒன்று பண்ணி காட்டுறேன்னு. அவங்கெல்லாம் கண்டுபிடிச்சி கை தட்டிட்டாங்க. ஸோ கான்ஃபிடென்ட்டாக பேசலாம் நீ.
அப்படிங்கிறீங்களா?
ஆ
சரி ஓகே, அமரன் படத்தில் வந்து அவர் ஆடியோ லான்ச்லாம் எப்படி பேசியிருந்தாரு அந்த மாதிரி பேசிக்க. ஓகே, எப்படி பேசியிருப்பாருன்னா,
ஓகே. ம்
ரொம்பவும் சந்தோஷமா இருக்கு இந்த மாதிரி ஒரு படம் எந்த என்னுடைய கரியரில் அமையும் அப்படின்னு நான் சத்தியமாக நினச்சி கூட பார்க்காத ஒரு தருணம். ஏன்னா ரொம்ப ஒரு சூப்பரான பயோகிராஃபி. ஏன்னா வந்து இந்திய இராணுவத்தில் வந்து மேஜர் முகுந்த் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய மாவீரனை பற்றின ஒரு கதை எனக்கு வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு நினைக்கும் போது உண்மையாகவே நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்னு தான் சொல்லணும். ஸோ அதை தாண்டி இந்த படத்துக்கு நிறைய மெனக்கெட்டிருக்கேன் அப்படின்னு என்னால் சொல்ல முடியாது. ஏன்னா கமல் சாரும் சரி விக்ரம் சாரும் சரி அந்த அளவுக்கு மெனக்கெட்டிருக்காங்க, அந்த அளவுக்கு நான் சொல்ல முடியாது. பட் முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்ச இன்புட் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் தியேட்டரில் போய் பார்க்கணும், உங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி நானும் கேட்டுக்கிறேன். ஓகே, thank you, நன்றி நன்றி.
அப்படின்னு பேசியிருப்பார். ஓகே, இந்த மாதிரி சிவகார்த்திகேயன்.
Super super super.
okay Right.
அடுத்தது வந்து நம்ம அஹ், இப்போ நான் ஒரு ஸ்டார் கூப்பிட்டு வர போகிறேன்.
ஆ ஆ
இந்த ஸ்டார் வந்து இந்த ஸ்டார் பேசும்போது எவ்வளோ மாசான நடிகர்கள் வந்தாங்க.
ஆ
ஆனால் இவர் வாய்ஸை கேட்டோன்னா கண்டிப்பாக மக்கள் வந்து அவ்வளோ எனர்ஜி ஆகிடுவாங்க. ரெடியா?
ஓகே, யார் பார்த்தலாம்.
ஓகேவா?
ஆ
ஒரு சின்ன செஸ் டெஸ்ட் பண்ணிக்கலாம்,
ஓகே சார்.
ஆ
ஆ பண்ணுங்க
மக்கள் இவரை மறந்துருக்காங்களா அப்படின்ட்டு.
ஆ ஆ
இலே பேயில போவா. இல்லை நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இல்லை செத்த பயலுங்களா எல்லாம்.
ஏய், இவ்வளோ பெரிய கூட்டம் உன்னை சுற்றி நிற்குது, தைரியமாக செத்த பயலாம்.
இல்லை இவன் ஒரு மூதேவி, இவனுக்கு எங்க வந்து என்ன பேசுன்னு தெரியாது, பேயில போவான். ஃபுல்லா லெட்டர் எழுதி என்ன படிக்க வைக்கிறான், பேயில போவான்.
சார்.
ஏய் நான்
அவருக்கு லெட்டர்லாம் எழுத தெரியாது, நீங்கள் வேறு கம்முனு.
அப்பல இல்லை.
நண்பர்களே, நான் வந்து இங்கே வந்து லெட்டர்லாம் படிக்க முடியாது. ஏன்னா ஃபுல்லாக வந்து நீங்கள் வந்து ஃபேமிலியோடு வந்திருக்கீங்க. அதனால் வந்து புத்தகங்கள் வாங்கி படிங்க நண்பர்களே, அதுதான் உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப நல்லது. ரைட்டுமா? Thank you.
Sir நீங்கள் என்ன புத்தகம்லாம் வாங்கி படிச்சுட்டு இருக்கீங்க அதை சொல்லுங்கள் சார்.
ஆ
இலே ஆனந்து, ஏய் இந்த பையன்
நீங்கள் லெட்டரை தவிர்த்து வேற என்ன படிச்சிருக்கீங்க நீங்கள் சொல்லுங்கள் சார்.
நீ
லெட்ரு தவிர அடி இல்லை இது அவ
லெட்ரு லெட்ரு வேணா கொடுத்துருப்பார் யாருக்காவது, படிச்சிருக்க மாட்டார்.
நான் ஒன்று சொல்லிட்டேன் சார், உங்களுக்கு வந்த லெட்டர் எல்லாமே ஒரு புத்தகமாக வெளியிடுங்க சார். அதுக்கப்புறம் நீங்கள் வெளில வர முடியாத மாதிரி ஒரு புத்தகமாக இருக்கும் சார்.
இலே அதுல ஃபுல்லாக என்ன எழுதிருக்குன்னு தெரியுமா? இல்லை வேணாம் பேயில போன்னு சொல்லிட்டு இருக்கேன் என்னது.
இவனுக்கு அப்புறம் எதுக்கு படிக்கிறீங்க?
ஓகே,
ஆ
ஓகே சார், நீங்கள்
ஆக்சுவலாக பரவாயில்லையே.
ஸோ இவர் சொல்லிட்டாரா?
வந்துட்டீங்களா? இப்போ நீங்கள் உங்கள் வாய்ஸே எப்படி இருக்குன்னா அவர் என்ன வாய்ஸ் பேச போறான்ற நான் ஒரு எக்ஸைட்மெண்ட் தான்.
இல்லை, சதீஷ் சொன்னார் மாசான வாய்ஸ் பேச போறேன்னு சொல்லிட்டு இவரை கூப்பிட்டு வந்துட்டாரு. ஆனால் உண்மையாகவே மாசான வாய்ஸ் எதுன்னு நான் இப்போ நான் பேசி காமிக்கிறேன். அதுதான் மாசான வாய்ஸு. அது இவங்களுக்கும் தெரியும். அந்த வாய்ஸ் பேசி காமிக்கிறேன்.
ஏ இவங்களுக்கும் தெரியும் அது மாசான வாய்ஸ், நீ அழுத்தாத, நீ பேச, நாங்கள் சொல்கிறோம்.
ஓகே, யார் அப்படி பார்க்கலாம். ஆ பாரு. எல்லாருக்கும் வணக்கம் மக்கள். ரொம்ப சந்தோஷம். எவ்வளவு நாளாச்சு இந்த கைத்தட்டலையும் இந்த கத்தல்களையும் கேட்டு. அடேங்கப்பா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு வந்து இந்த மாதிரி காஞ்சிபுரத்துல வந்து புத்தக திருவிழான்னு சொன்னாங்க, நீங்க கண்டிப்பா வரணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து ஒரு ஒரு இடத்துல வந்து எந்த இடமா இருந்தாலும் சரி, எனக்கு வந்து அந்த இடத்துல புத்தக திருவிழா நடக்குது அப்படின்றதுக்காக மட்டும் நான் இன்னைக்கு வரமாட்டேன். அதை தாண்டி மக்கள் எங்க இருக்காங்களோ அவங்கள நேரடியாக பார்க்கணும், அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நான் வந்து பூர்த்தி செய்யணுன்றதுக்காக மட்டும்தான் நான் இங்கே வந்து அந்த மாதிரி தான் இன்னைக்கு உங்க எல்லாரையும் பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுவும் நான் என்ன சொல்றேன்னா ஒன்றே ஒன்று தான், மக்கள் எல்லா எல்லாருக்கும் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன். அதாவது என்றைக்குமே வந்து மனிதாபிமானம் மட்டும்தான் மக்களுக்கு என்றைக்குமே வந்து மனசில் இருக்கணும். அதுவும் இல்லாமல் நான்லாம் வந்து நீங்கள் நினைக்கலாம் என்னடா இது இங்கே வந்து ஏதாவது நீ மேடை நிகழ்ச்சி பண்ணாங்க வந்து காசு கொடுப்பாங்க அப்படிலாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. நீங்கள் என்னையா பெரிய காசு காசு காசு, அந்த காசை வச்சு என்னையா பண்ண போகிறோம்? என்னையா நீங்கள் யாராக இருந்தாலும் கடைசியில் ஆறு அடி பள்ளத்தில் உள்ளே போடும்போது அருணாகரை அறுத்துட்டு தான் உள்ளே வரணும். என்னத்த பெரிய காசு?
அதனால் இந்த கேப்டனும் சரி, என்னைக்கா இருந்தாலும் சரி, இல்லைன்னு யாராவது என் முன்னாடி வந்து இருந்தால் போதும், யாராக இருந்தாலும் சரி, ஒரு வாய் சாப்பாடு ஒரு வாய் சாப்பாடை போட்டு தான் நான் அனுப்புவேன். அதனால் நீங்களும் உங்கள்கிட்ட யாராவது இல்லைன்னு வந்து நின்னா ஏதாவது இருந்தாலும் சரி, ஒரு வாய் சாப்பாடை மட்டும் போடுங்க, வேற எதுவும் வேணாம். எதுவாக இருந்தாலும் மனிதாபிமானம் மட்டும்தான் கடைசியில் உலகத்தில் நிலைக்கும்னு சொல்லி நானும் இங்கே இந்த விடை பெறுகிறேன். வரட்டா மக்களே, நன்றி மக்களே.
Super
அப்படின்னு
Super sir, நீ சொன்ன மாதிரியே உண்மையான ஒரு மாசான வாய்ஸ்.
super super super.
ஆ
Okay okay
super.
சொன்னானா மாசான வாய்ஸ், கிளாஸான வாய்ஸ்.
ஓகே okay சரி, ஓகே.
ஓகே.
இப்போ ராஜவேல் வந்து ரொம்ப ஒரு ஒரு பெரிய பெரிய லீடர்கள் வாய்ஸ்லாம் பேசுகிறாரு. ஓகே, நான் வந்து ஒரு ஃபன், அதாவது என்ன சொன்னால் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வாய்ஸ். இந்த மாதிரி வாய்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் அந்த அளவுக்கு ரேராக மக்களுக்காக மக்களுக்காக மக்கள் கேட்டிருப்பாங்க கண்டிப்பாக.
ஓகே. ம்
இவரை தெரியுதான்னு பார்க்கலாம் கண்டிப்பாக.
ஆமாம், மக்கள் கேட்டிருந்தா தான் நீ பேசுகிற வாய்ஸ் யாருன்னு கண்டுபிடிக்க முடியும்.
ஓகே, இந்த வாய்ஸ் வந்து நான் பேசுகிறேன். ஆனால் உங்களால் கண்டிப்பாக இந்த வாய்ஸ்க்கு கை தட்டாமல் இருக்கவே முடியாது. ரெடியா?
ஆ
ஆனால் நீங்கள் கண்டுபிடிக்கிறது கஷ்டம். ஓகே,
ஓகே.
திருவண்ணாமலையில் ரெண்டுண்ட புளியோதரையும் சுண்டலையும் தின்னுவிட்டு நான் பாட்டு இருந்தங்கய்யா. என்ன கூப்பிட்டு அடி அடி அடிச்சு ஐயா, நான் ஒரு பிரதேசிங்க ஐயா.
தெரியுங்க. இல்லை, நீங்கள் இதான் டைலாக் தான் சொல்லுவீங்கன்னு தெரியுங்க
அதாவது பலகுரலில் பேசும்போது, அதுவும் முக்கியமான வைரல் கண்டென்ட் பேசும்போது பக்கத்தில் உட்காந்து கவுண்டர் கொடுத்து நம்மளை மாட்டி விட்டு வேடிக்கை பார்க்கறதெல்லாம் தப்புங்க ஐயா.
ஐயா.
வச்சாம்பார் எனக்கு ஆப்பு.
அங்கே பாருங்க, madurai muthu வீடியோ எடுக்கிறாரியா பார்த்து.
பக்த கோடிகள் எல்லாருமே கைத்தட்டின பக்த கோடிகள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறீங்கய்யா.
ஆ
Thank you.
பக்த கோடிகள் அவங்களா?
உங்கள் எல்லாருக்கும் முக்கியமான இடத்துல ட்ரிபிள் பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட் காத்துக்கிட்டு இருக்கு. நன்றி, வணக்கம். தேங்க்யூங்கய்யா.
ஓ ரைட்டு. comedy யாக ஒருத்தர் கூப்பிட்டு வந்துட்டீங்களா?
சூப்பர்.
சூப்பர். சரி, இப்போ வந்து நான் வந்து நான் வந்து என்ன பண்ண போகிறேன், எல்லாருக்குமே பிடிச்ச மனக்கு வந்த
யார் சார்? ராதாரவி சார்.
ஆ ஓகே.
ஆஹா, நேயர் விருப்பம்லாம் வந்துட்டு இருக்கு. தொடர்ந்து நம்ம காலர்லாம் வந்துட்டு இருக்காங்க லைனில். உங்கள் பாடல்லாம் நாங்கள் போடுவோம், ஓகேவா?
ம்
ஓகே சதீஷ், நேயர் விருப்பமா ராதா ரவி சார் வாய்ஸ் கேட்குறாரு.
அதாவது நிறைய வாய்ஸ் பேசலான்னு வந்தோம் சார் நாங்கள். இருந்தாலும் என் அன்பு சகோதரர் ஐயா வந்து ஒரு எவ்வளோ ஒரு அற்புதமான மனிதர் பாருங்க. பொதுவாக இந்த ஃபர்ஸ்ட் ரோ செகண்ட் ரோல்லாம் அவ்வளோ ரசிக்கவே மாட்டாங்க, அப்படியே உட்காந்துருப்பாங்க. ஆனால் மனுஷன் எழுந்து நின்று இந்த ராதாரவி வாய்ஸ் பேசுப்பான்னு சொன்னார். அந்த மனுஷனுக்காக இந்த வாய்ஸை பேசுகிறேன் என் அன்பு சகோதரர்கள்.
ஐ ஐயா நீங்கள் செட் பண்ணாலா இல்லை அவராக கேட்டாரா? இல்லை சந்தேகமாக இருக்கு வந்து மொதல் இல்லை.
டேய், நான் அப்புறம் அசிங்க அசிங்கமாக உன்னை கேட்டுருவேன்டா. நான் புத்தக ஃபெஸ்டிவல்னு பார்க்குறேன் நான். அப்புறம் ராதாரவி வாயை கிளறாத சொல்லிட்டேன் நான்.
ஓ சரி சரி கேட்டுக்கிறேன்.
என் அன்பு சகோதரர், அதாவது எல்லாருமே ரொம்ப அற்புதமான மக்கள் இவங்க. இவ்வளோ நேரத்தை சீரியல் கீரியல்லாம் விட்டுட்டு வந்து இங்கே வந்து குழந்தைங்களை வச்சுக்கிட்டு இதுக்கு ஆதரவு கொடுக்கறதுக்கு தாய்மார்கள் வந்திருக்கிறாங்க.
ஐ ஐயா அப்படி நினைக்காதீங்க, ஞாயிற்றுக்கிழமை சீரியல் போட மாட்டாங்க, அதனால வேற வழி இல்லாமல் வந்திருக்காங்க.
ஏய், இருந்தாலும் மொபைலில் உட்காந்து பார்க்குற ஜனங்கடா இது. விட்டு போன எபிசோட்லாம் வீட்டுக்கார உயிரை எடுத்து எங்க வச்சு கொடுங்கன்னு உயிரை வாங்குற கூட்டம்டா இது.
ஐயா அப்படி நினைக்காதீங்க. வரும்போது ஒரு பாட்டி வந்து கேட்டாங்க, தம்பி உங்களை டிவியில் பார்த்துருக்கேன்னு. சந்தோஷமா இருந்தது.
ஆ,
எங்க என்ன டிவியில் என்ன பார்த்தீங்கன்னு கேட்டேன். இந்த ஜீ தமிழில் சொல்வதெல்லாம் உண்மை நிகழ்ச்சியில் நீ அந்த பொண்ணு வாழ்க்கை நீ தானே கெடுத்தேன்னாங்க. அதனால நம்பிடாதீங்க.
ஓ
இங்கே பாரு, இது நீ டிவிக்கு வந்து ஒரு செலிப்ரிட்டியாக ஆனதுனால கேட்கல, நீ நார்மலாக வந்திருந்தாலே உன்னை பார்த்து கேட்டிருப்பாங்க.
ஐயா இல்லையா இருந்து
ஸோ அதனால் வந்து எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஐயா ரொம்ப நன்றியா.
அடே, அவர் சொல்லி முடிச்சோன்னே போலீஸ் டிஸ்கஸ் பண்ணிக்கிறாங்க. ஓ அந்த மாதிரி.
இதெல்லாம் எதுக்காக சொல்கிறேன்னா அதுக்காக சொல்கிறேன், அதுக்காக சொல்கிறேன்.
ம்
நன்றி, வணக்கம், thank you.
Super.
ஆ
இப்போ நீங்க அவர் பேசிட்டு இருக்கும்போது கேட்டீங்களே, அவரா கேட்டாரா இல்லை நீங்களா செட் பண்ண ஆளான்ட்டு? ஏன்
ம்
ஏன் கேட்டான்
அவன் செட் பண்ண ஆளு கீழே ஒருத்தவன் கேட்க வேண்டியவன் கேட்காமலே உட்காந்துருக்கான். டேய் கேட்டு தொலையாண்டா அவன் சொன்ன வாய்ஸ.
ஆ ஆ
என்னது
நீ ஒருத்தன்ட்ட சொல்லிட்டு வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கான் இல்லையா மகேஷ் எனக்கு பின்னாடி, அவன்கிட்ட
ஆ
ராஜ தீனா, இன்னும் ஒருத்தர் சைடில் இருந்து இந்த கோட்டு கொடுத்தவன் ஒருத்தன் வந்திருக்கான், அவன் கேட்டுட்டே இருக்கான் கோட்டு சீக்கிரம் முடிச்சு கொடு, கைட்டி கொடுக்கணும்.
வாய்ஸ் கேட்க சொன்ன இல்லையா? Okay super
okay ஓகேங்களா?
ஓகே, அதுக்கு முன்னாடி எஸ்டிஆர் அவர் இங்கே வரப்போறாரு.
ஸோ அதில் ஆ
ஏன்னா எஸ்டிஆர் ரசிகர்கள் நிறைய பேர் இருப்பீங்க.
சிம்பு ஓகே.
ஓகே, எல்லாருக்கும் என்னோட வணக்கம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா கா காஞ்சிபுரத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு டக்கரான வந்து ஒரு புக் ஃபெஸ்டிவல் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ மக்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஏன்னா ஒரே இடத்துல ரெண்டரை மணி நேரம் உட்காரதுலாம் சான்ஸே இல்லை. ஸோ ஒரு பாட்டி எனக்காக கைத்தட்டுறாங்க. சூப்பர் பாட்டி, ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி பாட்டி, thank you பாட்டி.
பாட்டி சிம்பு ஃபேன் போல.
அதாவது இவ்வளோ அன்பை காட்டுற இந்த காஞ்சிபுரம் மக்களுக்கு வந்து எங்களோட மனமார்ந்த நன்றி. நீங்கள் எல்லாருமே எப்பயுமே சூப்பராக வரணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். தம்பிங்க ரெண்டு பேர் எனக்காக இருக்கானுங்க. ஸோ எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் என் தம்பிங்க இருக்கானுங்கடா. உங்களுடைய உடம்பெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க.
Okay
வரட்டுமா? Thank you, thank you, thank you.
okay super super super.
நன்றிங்க, நன்றி, thank you.
Okay super. Simbu வந்துட்டார். இப்போ அடுத்ததாக வந்து ரொம்ப நேரமாக நம்ம காவல்துறையெல்லாம் நம்மளை வந்து பார்த்துக்கிறாங்கல்ல, அதனால நான் என்ன பண்ண போகிறேன், இப்போ வந்து போலீஸாக கேரக்டர் பண்ண ஒரு சூப்பரான ஹீரோ விக்ரம் சார், சாமி விக்ரம் சார் வந்து இப்போ நான் பண்ணி காமிக்கிறேன். ஓகேவா? சாமி விக்ரம் சார் இங்கே பேசியிருப்பார்னா ஓகே. ஒரு சாமி, ரெண்டு சாமி, மூணு சாமி, நாலு சாமி, அஞ்சு சாமி, ஆறு சாமி. Deputy commissioner of police Tirunelveli district. அரசு நின்று கொள்ளும் தெய்வம் நின்று கொள்ளும் இந்த சாமி சாட்சி இல்லாம பாட்டு பாட்டு சொல்லிட்டு போயிட்டே இருப்பான். இங்க பெருமாள் பிச்சைக்கு மட்டும்தான் மரியாதை. அவங்க இருந்து ஓசி சோறு வாங்குற எவனுக்கும் கேனா பூனாக்கோ சோனோ கேனாக்கோ எவனுக்கும் மரியாதை இல்லை. நான் போலீஸ் இல்ல பொறுக்கி அப்படின்னு பேசியிருப்பாரு. ஓகே, ஸோ இது வந்து
சூப்பர். ராஜ்.
ராஜவேலு.
காவல்துறைகளுக்காக.
இப்போ என்ன பெரிய விஷயம்னா, madurai muthu முத கொண்டு mimicry பண்ணிட்டு போயிட்டார். நான் பண்ணாம இருந்தேன்னு வச்சுக்கேன், இந்த பையனுக்கு ஒரு mimicry கத்துருந்துருக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ
அவரும் சிங்கம் சிங்கம் ஞாபகப்படுத்திட்டாரா, அதனால சிங்கம் வயசு அவரை விட நான் பேசி காட்டுறேன்.
ஆ
ஓகேவா?
ஓகே.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க சூர்யா. ரொம்ப பெருமையா இருக்கு இந்த காஞ்சிபுரம் புத்தக திருவிழால உங்களை எல்லாம் சந்திச்சதுல ரொம்ப ஹாப்பி, ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி நிகழ்ச்சியில கண்டிப்பா நம்ம மீட் பண்ணலாம். Thank you so much. Ah அண்ணே அண்ணே
O super, Surya வந்துட்டாரா?
சூப்பர்
நானும் mimicry பண்ணிட்டேன்.
சூப்பர்.
ஓகே, இப்போ அடுத்ததா
நீங்களும் ஒரு போலீஸ் கூட்டு வந்திருக்கீங்க, இவரும் ஒரு போலீஸ் கூட்டு வர்றாரு, நான் ஒரு போலீஸ் கூட்டு வரேன்.
ஆ
ஓகே ஐயா, உண்மையாவே போலீஸ் கூப்பிடுறாங்க, சீக்கிரம்.
ஆ ஆ ஆ
இல்லை இல்லை இல்லை, உண்மையிலே போலீஸ் இல்லை, இவரும் ஒரு போலீஸ் வேஷம் போட்டவர் தான். நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஜெயம் ரவி அண்ணன். ஓகே, என்னைக்குமே ஆசைக்கும் பேராசைக்கும் நடக்கிற போரில் எப்பவும் ஜெயிக்கிறது பேராசை தான்.
ஜெயம் ரவி அண்ணா. ஓகே.
நல்லது நடக்கணுன்றதுல எனக்கு ஆசை இல்லை, பேராசை. எல்லாருக்கும் என்னோட வணக்கம். ரொம்ப ரொம்ப நன்றி பாட்டிமா, ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. தேங்க்யூம்மா, வரேம்மா, thank you, நன்றி.
ஒரு பலத்த கைத்தட்டல் சதீஷ் ராஜவேலன் தீனா அவர்களுக்காக சேராப். ஆக்சுவலா இன்னும் உங்களோட மெயின் பெர்ஃபார்மன்ஸ்லாம் இருக்குன்னா நேரம் ஆயிடுச்சு, இதுக்கே டைம் போனதே தெரியல. இன்னும் அந்த mimicry கற்றுக் கொடுக்கறதெல்லாம் பண்ணுவாங்க. நிச்சயமா அடுத்த முறை நிச்சயம் நம்ம வருவோம். ஏதோ சொல்ல வந்தீங்க, சொல்லுங்க. ஆமா, நிறைவா எல்லாத்துக்குமே முத்தாய்ப்பா நிறைவா ஒரு விஷயம் சொல்லணும்ல. நிறைவான ஒரு விஷயம், ஒரு சூப்பரான வாய்ஸ், இந்தியாவில் இருக்கிற அத்தனை பேருக்கு பிடிச்ச குரல் அந்த குரல்.
அப்துல் கலாம் ஐயா எது பேசியிருந்தார்னா?
பெரியோர்களே, தாய்மார்களே மற்றும் மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது காஞ்சிபுரத்தில் புத்தக திருவிழா என்ற ஒரு மகத்தான ஒரு திருவிழாவை இந்த அளவிற்கு இவ்வளவு கூட்டம் வரும் என்று நினைக்கவில்லை. வந்த அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள். நான் இந்த இடத்தில் மாணவர்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதாவது மாணவர்களே, நீங்கள் உறங்கும் போது நீங்கள் உறங்கும் போது வருவது கனவல்ல. உங்களை உறங்க விடாமல் எது விடாமல் துரத்துகிறதோ அதுதான் உண்மையான கனவு. அந்த கனவிற்காக இங்குள்ள அனைத்து மாணவர்களும் பாடுபட வேண்டும். இந்தியாவின் முதுகெலும்பான விவசாயத்தை இங்குள்ள இளைஞர்கள் அனைவரும் காக்க வேண்டும். இரண்டாயிரத்தி முப்பதுக்குள் இந்தியா வல்லரசு நாடாக மாற வேண்டும் என்ற கனவோடு நான் இங்கிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
Okay, thank you.
மிக்க நன்றி. இவ்வளவு நேரம் நின்று ரசித்த அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் எங்களுடைய இதயம் நிறைந்த அன்பும் நன்றிகளும்.